அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 26/3/2025 பங்குனி மாதத்தின் 12ஆம் நாள் புதன்கிழமை. இன்று 3 திதிகள் ஒன்றாக கூடி வரும் நாள். அதிகாலை 12:27 வரைக்கும் ஏகாதசி, இரவு 11:05 வரைக்கும் துவாதசி, பின்பு திரியோதசி. இப்படி முத்திதிகள் 3 நட்சத்திரங்கள் இது மாதிரி விஷயங்கள்லாம் கூடி வரக்கூடிய நாளில் அதீத அளப்பரிய சக்தி நம்ம சுற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் இந்த நாளுக்கான ஹோரை நேரமான இரவு 8 to 9 இந்த பரிகாரத்தை செய்யலாம். இரவு 8 to 9 செய்கிறது ரொம்ப விசேஷம். முடியாத பஸ்ஸில் நான் 9 மணிக்கு மேலே தாங்க அந்த பதிவை பார்த்தேன், நான் செய்து வைக்கலாமா? தாராளமாக செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால கர்ம வினை தீரும், நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவமும் நிச்சயமாக நீங்கும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. உங்கள் சகல பிரச்சனைகளும் தீர ருத்ரசண்டி யாகத்தில் வைக்கப்பட்ட ருத்ரசண்டி வசிய தாயத்து, சர்வ சகல வசிய தாயத்து, வசிய சக்தியை பெறுவதற்கு சர்வ சகல வசிய தாயத்து, கண்திருஷ்டி தாயத்து, வசிய தூபங்கள், வசிய அஞ்சனங்கள்னு அனைத்து பொருட்களையுமே நமது சேனல் சார்பாக அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுமெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். 3 பொருள் இதற்கு தேவை. முதல்ல ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. பச்சை நிற துணி, பச்சை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிறம். பச்சை நிறத்தில் சதுரமாக துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் முதல்ல நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வைங்க. இரண்டாவது பச்சை பயிறு வைக்கணும். பச்சை பயிறு, இந்த பச்சை பயிரை ஒரு கைப்பிடி எடுத்து அது மேலே வைங்க. ஒரு துண்டு வெல்லம் வைங்க. நாட்டு சக்கரை வைக்கலாம், இல்லை கல்கண்டு வைக்கலாம், இல்லை வெல்லம் இருந்தால் வெல்லம் வைக்கலாம், பனங்கருப்பட்டி இருந்தால் பனங்கருப்பட்டி வைக்கலாம். வெள்ளை சக்கரை மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. மற்றபடி இனிப்பு என்ன இருக்கோ அதை வச்சு டைட்டாக கட்டி உங்கள் கையில் வச்சு உங்கள் பணப்பிரச்சனைகள் தீரணும், உங்களுக்கு பண வசியம் உண்டாகணும், உங்கள் தேவைகள் பூர்த்தியாகணும்னு அன்னை வாராகியும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. முடிந்தால் இன்று இரவு முழுக்க உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. இல்லைங்க தலையணை கடியில் வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க பூஜை அறையிலே இருக்கட்டும். அது பூஜை அறையில் விநாயகருடைய படத்துக்கு முன்னாடியே அல்லது வாராகியோட படத்துக்கு முன்னாடியே வச்சுருங்க. நாளை காலை எழுந்ததும் குளிச்சுட்டு அதை எடுத்துகிட்டு கொண்டு போய் பசுவிற்கு உணவாக கொடுத்துருங்க. மிக மிக எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நான் சொன்ன அந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.